அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, ரஜப் பிறை 24, ஹிஜ்ரி 1446, ஜனவரி 24, 2025. உண்மையான மற்றும் உண்மைப்படுத்திய பயணம். தலைப்பு: உண்மையான மற்றும் உண்மைப்படுத்திய பயணம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. மாபெரும் அவனுடைய கிருபைகளுக்காக அதிகமான புகழ் அனைத்தும் உரியது, அவனுக்கே உரியது. பரிசுத்த நாயனாகிய அவன்தான் தனது நபிக்கு இந்த வசனத்தை இறக்கியுள்ளான். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுல லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அவன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் தனது அடியாரை கஅபாவாகிய சிறப்புற்ற மஸ்ஜிதிலிருந்து வெகு தூரத்தில் இருக்கும் பைத்துல் முகத்திஸில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஒரே இரவில் அழைத்துச் சென்றான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் அவன்தான் தனது நபியை மிக உயர்ந்த வானத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளான். அதன் பின்னர் அவர்களுக்கு காட்டியதை பற்றி பின்வருமாறு இறைவன் கூறுகிறான். லகத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குபுரா. அவர் தன் இறைவனின் மிகப்பெரிய அத்தாட்சிகளையெல்லாம் மெய்யாகவே கண்டார் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வகூனு மஅஸ் ஸாதிகீன். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். மேலும் சொல்லிலும் செயலிலும் உண்மையாக இருப்பவர்களுடன் நீங்களும் இருங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
தனது நபியை மிக அதிகமாக நேசிப்பவர்களே, நிகழ்வுகளிலேயே பிரம்மாண்டமான மிகவும் பொருத்தமான நிகழ்வு நடந்த ஒரு இரவை எதிர்நோக்கி இருக்கிறோம். அந்த நிகழ்வின் மூலம் கிடைக்கும் பாடங்கள் மிகவும் அர்த்தமுள்ளதாகும். அதில் படிப்பினைக்குரிய பல நல்ல செய்திகள் இருக்கின்றன. மேலும் அந்த நிகழ்வு பல நன்மதிப்புகளையும் பெற்றிருக்கிறது. அதுதான் மிஅராஜ் என்கிற விண்ணுலக பயணமாகும். அந்த பயணம் மிக உண்மையான பயணமாகவும் உண்மையை தெளிவுபடுத்தும் பயணமாகவும் அமைந்திருந்தது. சூரத்து நஜ்ம் என்கிற அத்தியாயத்தில் இதனை குறித்து இறைவன் கூறுகிறான். மேலும் தனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உண்மையான தன்மையை பற்றி கூறி அதன் மீது சத்தியமிட்டும் இந்த சூராவில் இறைவன் பேசுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வன்னஜ்மி இதா ஹவா மா ظل சாஹிபுக்கும் வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. விழுந்து மறையும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக நம் தூதராகிய உங்கள் தோழர் வழி தவறி விடவும் இல்லை, தவறான வழியில் செல்லவும் இல்லை. அவர் தன் விருப்பப்படி எதையும் கூறுவதில்லை. இது அவருக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அதாவது இந்த நபி எதையும் தன் மனம் போன போக்கில் கூறுவதில்லை. தான் விரும்புவதை, தான் ஆசைப்படுவதை அவர்கள் பேசியதில்லை. இறைவனால் தனக்கு உத்தரவிடப்பட்டதை மட்டுமே அவர்கள் பேசுவார்கள். அந்த செய்தியை முழுமையாக மனிதர்களிடம் கொண்டு சேர்ப்பார்கள். தான் எத்தி வைக்கும் செய்திகளில் கூடுதலோ குறைவோ செய்ய மாட்டார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், மா கதிபல் ஃபுஆது மா ரஆ. நபியுடைய உள்ளம் தான் கண்டதை பற்றி பொய் சொல்லவில்லை. நபியுடைய உள்ளம் தான் கண்டதை பற்றி பொய் சொல்லவில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். கண்டிப்பாக இந்த பயணம் மிக உண்மையான பயணமாக அமைந்தது. இந்த பயணம் யதார்த்தத்திற்கும் சாத்தியமற்ற தன்மைக்கும் ஊடாக நடந்த பயணமாகும் என்று அக்கால அரபிகள் அறிந்து கொண்டார்கள். எனினும் உண்மையாளராகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்த பயணத்திற்கு கண்கூடான சாட்சியும் இருந்தது. அந்த இரவில் நடந்த பயணத்தை பற்றி இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு விவரிக்கிறார்கள். லம்மா கான லைலத்து உஸ்ரிய பி வ அஸ்பஹது பி மக்கா ஃபலஅது பி அம்ரி வ அரஃப்து அன்ன அன்-நாஸ முகத்திபிய்ய நான் இரவு பயணம் அழைத்து செல்லப்பட்ட இரவு முடிந்து காலையில் மக்காவில் இருந்தேன். நடந்ததை சொன்னால் என்னை மறுத்து விடுவதோடு என்னை ஏளனம் செய்வார்கள் என்கிற எனது நிலையை குறித்து நான் பெரும் பீதியில் இருந்தேன். கண்டிப்பாக மக்கள் என்னை பொய்ப்படுத்துவார்கள் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இரவில் நடந்த பயணத்தை பற்றி இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடம் எடுத்துச் சொன்னபோது எதிர்பார்த்தபடியே அம்மக்கள் ஏளனம் செய்து பொய்ப்படுத்தினார்கள். எனினும் இந்த தூதர் மிகவும் உண்மையாளர், உண்மையாக நடந்து கொள்பவர், உண்மையை மட்டுமே பேசுவார் என்பது அம்மக்களுக்கு நன்கு தெரியும். இருப்பினும் என்னவெல்லாம் பேச முடியுமோ அனைத்தையும் அந்த மக்கள் பேசிக்கொண்டு தெரிந்தார்கள். இதற்கிடையில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடையே 50 ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மக்கள்தான் இந்த நபிக்கு சாதிகுல் அமீன், உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்கிற பட்டப்பெயரை வைத்திருக்கிறார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சம்பந்தமில்லாத எதையும் அந்த மக்கள் பேசுவதில்லை. இந்த நபி மிகவும் உயர்வான, கண்ணியமான, கௌரவமான தகுதியில் இருந்தார்கள். நன்னடத்தைகளையும் நற்பண்புகளையும் கொண்டிருந்தார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் பொய்ப்படுத்தினால் என்ன? அவர்கள் எந்த அளவிற்கு உண்மையாளர் என்பதற்கு இறைவனே தனது வேதத்தில் சாட்சி கூறுகிறான். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ லயஜ்மஅன்னகும் இலா யௌமில் கியாமா லா ரைப ஃபீ வமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் அறவே இல்லை. அவன் நிச்சயமாக உங்கள் அனைவரையும் மறுமை நாளில் ஒன்று சேர்ப்பான், இதில் சந்தேகமே இல்லை. அல்லாஹுவை விட உண்மை சொல்பவர் யார் என்று இறைவன் திருமறையில் கேட்கிறான். மேலும் பின்வருமாறும் இறைவன் கூறுகிறான், வமா யன்திகு அனில் ஹவா, அவர் தன் விருப்பப்படி எதையும் கூறுவதில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு உண்மையாளர் என்றால், அவர்கள் ஏதேனும் உத்தரவிட்டாலோ அழைத்தாலோ மற்ற வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு உடனடியாக நாம் அவர்களுக்கு தகுந்த முறையில் பதிலளிக்க வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு உண்மையாளர் என்றால், அவர்கள் ஏதேனும் உத்தரவிட்டாலோ அழைத்தாலோ மற்ற வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு உடனடியாக நாம் அவர்களுக்கு தகுந்த முறையில் பதிலளிக்க வேண்டும் என்று பரிசுத்த நாயனாகிய அவன் பின்வருமாறு நமக்கு உத்தரவிட்டுள்ளான். யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஜீபூ லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஜீபூ லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும்.
நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் உங்களுக்கு புத்துயிர் அளிக்க உங்களை அழைத்தால் அவர்களுடைய அழைப்புக்கு பதில் கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மனிதனுக்கும் அவனுடைய உள்ளங்களில் உள்ளதற்கும் இடையில் தடை ஏற்படுத்தி விடுகிறான் என்பதையும், நிச்சயமாக நீங்கள் அவனிடமே கொண்டு வரப்பட்டு ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்பதையும் நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தான் பேசுவது எல்லாம் உண்மைதான். மேலும் தான் சொன்ன சொல்லில் மிக உறுதியாக இருப்பதாக இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு கூறுகிறார்கள். வல்லதி நஃப்ஸி பியதிஹி மா ஹரஜ மின்னி இல்லா ஹக். எவனுடைய கையில் எனது உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக கூறுகிறேன், என்னிலிருந்து உண்மையை தவிர வேறு எதுவும் வெளியாகவில்லை என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் மிகவும் உண்மையாளர்கள். நமக்கு எப்போதும் உண்மையை மட்டுமே கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மிக உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்கள். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் அதற்கு எல்லா சூழலிலும் நீங்கள் மிக உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற நிபந்தனையை விதிக்கிறார்கள். ஃபஇன் அஹ்பப்தும் அயுஹிப்பகுமுல்லாஹு வ ரசூலுஹு ஃபஅத்து இதா துமின்தும் வஸ்தகு இதா ஹத்தஸ்தும். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் உங்களை நேசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் உங்களை நேசித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரும்பினால் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மை எனும் அமானிதத்தை சரிவர நிறைவேற்றுங்கள். மேலும் நீங்கள் பேசினால் உண்மையை மட்டுமே பேசுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு உண்மையாளர்கள் என்பதை பின்வரும் ஹதீஸ் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஃபலம்மா ரஅய்து வஜ்ஹஹு அரஃப்து அன்ன வஜ்ஹஹு லைஸ பிவஜ்ஹின் கஸ்ஸாபின். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வரும் நிகழ்வை கூறுகிறார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்தவுடன் மக்கள் அனைவரும் அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். அப்போது அவர்களுடைய முகத்தை நான் கண்டேன். பொய்யர்களின் முகம் போன்று எந்த கள்ளம் கபடும் சூதுவாதும் இல்லாத மிக தெளிவான தூய்மையான முழுமதியின் முகம் போன்று அவர்களின் முகம் இருந்ததை நான் கண்டேன் என்று இந்த சஹாபி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகிறார்கள்.
தனது அனைத்து உண்மையான தூதர்களை நிறைவு செய்யும் விதத்தில் அல்லாஹ் நமது நபியை மிக உண்மையாளராக அனுப்பியிருக்கிறான். வவஹப்னா லஹும் மின் ரஹ்மதினா வஜஅல்னா லஹும் லிசான சித்கின் அலிய்யா. அவர்களுக்கு நம் அருட்கொடையையும் அளித்தோம், உண்மையே பேசும்படியான மேலான நாவையும் அவர்களுக்கு கொடுத்தோம். பின் வருபவர்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது சாந்தி நிலவட்டும் என்று எந்நாளும் அவர்களுக்காக துஆ பிரார்த்தனை செய்யக்கூடிய உயர் பதவிகளையும் அவர்களுக்கு அளித்தோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக உண்மையாக நடப்பவர்களே, இந்த மிஅராஜ் பயணத்தை பொய்ப்படுத்துவதற்காக அந்த மக்கள் சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விரைந்து சென்றார்கள். ஹல்லக இலா சாஹிபிக் யஸஅம அன்னஹு உஸ்ரிய பிஹில் லைலா கால அவ கால தாலிக் காலு நஅம். உமது தோழரை பற்றி உமக்கு தெரியுமா? நேற்றைய இரவில் இத்தகைய மேராஜ் விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டதாக மிக அழுத்தமாக கூறுகிறாரே என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சஹாபி, உண்மையிலேயே நபி அப்படி கூறினார்களா என்று கேட்டார். வந்திருந்தவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். அந்த நேரத்தில் இந்த சஹாபி கொஞ்சம் கூட தடுமாற்றமோ தயக்கமோ இல்லாமல் மிகவும் உறுதிபட நம்பிக்கையோடு பின்வருமாறு சொன்னார்கள். இன் கான கால தாலிக லகத் சதக் இன்னி லஉஸத்திகுஹு ஃபீமா ஹுவ அப்அது மின் தாலிக் உஸத்திகுஹு பிகபரி ஸமாஇ யதீஹி ஃபீ கதுவா அவ் ரௌஹா. உண்மையில் அந்த நபி அப்படி கூறியிருந்தால் கண்டிப்பாக அவர் உண்மையைத்தான் கூறுகிறார். இதையும் தாண்டிய ஒன்று இருந்தாலும் அதையும் நான் கண்டிப்பாக உண்மை என்று உளமாற உண்மைப்படுத்துகிறேன். காலையிலோ அல்லது மாலையிலோ வானத்திலிருந்து அவர்களுக்கு வந்த எல்லா செய்திகளையும் நான் உண்மை என்றே ஏற்றுக்கொள்கிறேன் என்று மிக உறுதிபட சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். தகுந்த நேரத்தில் தனது நபியை உளமாற உண்மை என்று உண்மைப்படுத்தியதால் சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்வரும் வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா பாராட்டி பேசுகிறான். இது குறித்து பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். உண்மையை வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். உண்மையை கொண்டு வந்தவராகிய நம் தூதரும் அதை உண்மை என்றே நம்பியவரும் ஆகிய இவர்கள்தான் இரையச்சமுடையவர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அதாவது உண்மையை கொண்டு வந்த நபி, மேலும் அவர்கள் கொண்டு வந்ததை உண்மை என உளமாற ஏற்றுக்கொண்ட சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரையும் இவ்வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான்.
இப்படித்தான் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் ஒவ்வொன்றையும் அனைத்து சஹாபாக்களும் மிகவும் உண்மை என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கால அப்துல்லா ஹத்தஸனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ ஸாதிகுல் மஸ்தூக். அதாவது இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீசுகளை அறிவிக்கும் போது சஹாபி அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறும் வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். உண்மையே பேசியவரும் உண்மையாக அறிவிக்கப்பட்டவருமான அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் கூறினார்கள் என்று ஹதீஸை கூறுவார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து நமக்கு கிடைத்த அனைத்தையும் நாம் உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனை நம்புவதோடு அதில் நாம் உறுதியான மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களை கௌரவமாக நாம் வைத்திருக்க வேண்டும். மிக அதிகமாக அவர்களை நேசிப்பதோடு அவர்களை பெரும் அந்தஸ்தில் வைத்து பார்க்க வேண்டும். அவர்களின் அறிவுரைகளை புரிந்து அதன்படி நாம் நமது வாழ்வில் நடந்து கொள்ள வேண்டும். இதனை நீதமான நமது மார்க்கத்தின் நிழலிலிருந்து செயல்படுத்த வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகளை நேசிப்பது அவர்களையே நேசிப்பது போன்றதாகும். நபியை உண்மைப்படுத்துவது அவர்களின் தூதிச் செய்தியை நாம் உண்மைப்படுத்தியதாகும். யா அல்லாஹ், நீ எதை இறக்கி வைத்தாயோ அதை நாங்கள் மிக உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் வகையில் எங்களை வைப்பாயாக. உனது நபியை உண்மைப்படுத்துபவர்களாகவும் உண்மையான குணாதிசயங்களை கொண்டிருப்பவர்களாகவும் எங்களை நீ வைப்பாயாக. நபியை மிக அதிகமாக நேசிப்பவர்களே, மிஅராஜ் என்கிற இந்த விண்ணுலக பயணம் உண்மையான பல அர்த்தங்களையும் அது கூறும் செய்திகளை மிக உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற தத்துவத்தையும் சொல்லிக் கொடுக்கிறது. நமது வாழ்வின் எல்லா சூழலிலும் மிக உண்மையாக நாம் நடப்பது நமக்கு எவ்வளவு அழகாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். இதனால் உங்கள் ஆளுமைகள் தூய்மை அடைகின்றன. உங்களது உள்ளங்கள் மிகவும் நிம்மதியாக இருக்கும். மிக உண்மையாளராகவும் உண்மைப்படுத்தப்படுபவர்களாகவும் இருக்கும் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். ஃபஇன்ன ஸித்க துமஅனீனா, உமக்கு சந்தேகம் இல்லாதவற்றை எடுத்து நடப்பதற்காக உமக்கு சந்தேகம் தரக்கூடியதை விட்டுவிடு. உனக்கு சந்தேகம் இல்லாதவற்றை எடுத்து நடப்பதற்காக உனக்கு சந்தேகம் ஏற்படக்கூடியதை விட்டுவிடு. ஏனெனில் மிக உண்மையாக நடப்பது மன நிம்மதியை தரும். ஏனெனில் மிக உண்மையாக நடப்பது மன நிம்மதியை தரும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
எப்போதும் மிக உண்மையாக நடந்து கொள்பவர் நிம்மதியான மனநிலையில் இருப்பதை காணலாம். மேலும் அவர் உயர்தரமான ஆளுமையை கொண்டிருப்பார். ஆழ்மனதில் எவ்வித சஞ்சலமும் இல்லாமல் மிக அமைதியாக இருப்பார். மெஹராஜ் எனும் விண்ணுலக பயணத்தில் பெரும் படிப்பினைகளை நாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்வதோடு நாமும் மிக உண்மையாக நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நமது அன்றாட நடவடிக்கைகளிலும் நமது ஆளுமையிலும் நாம் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். நமது குழந்தைகளிடமும் நம்மோடு இருப்பவர்களிடமும் நமது சுற்றத்தார்களிடமும் உண்மையான மனநிலையை நாம் கடைபிடிக்க வேண்டும். மெஹராஜ் விண்ணுலக பயணத்தில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட காட்சியையும் அதற்கான விளக்கத்தையும் பின்வரும் ஹதீஸில் காணலாம். فَإِنَّهُ الرَّجُلُ يَغْدُو مِنْ بَيْتِهِ فَيَكْذِبُ الْكَذْبَةَ تَبْلُغُ الْآفَاقَ. அடுத்ததாக தனது முகவாய், மூக்கு துவாரம், கண் ஆகியவற்றை பிடரி வரை கிழிக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதனுக்கு அருகில் நீங்கள் சென்றீர்களே, அதற்கான விளக்கம், அந்த மனிதன் அதிகாலையில் தமது வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு பொய்யை சொல்ல அது பல்வேறு வழிகளில் வதந்தியாக உலகம் முழுவதும் போய் சேரும். தனது முகவாய், மூக்குத்துவாரம், கண் ஆகியவற்றை பிடரி வரை கிழிக்கப்பட்டுக் கொண்டிருந்த மனிதனுக்கு அருகில் நீங்கள் சென்றீர்களே, அதற்கான விளக்கம், அந்த மனிதன் அதிகாலையில் தமது வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு பொய்யை சொல்ல அந்த பொய் பல்வேறு வழிகளில் வதந்தியாக உலகம் முழுவதும் போய் சேரும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மற்றவருக்காக சொல்லப்பட்ட எத்தனையோ பொய் பின்னாளில் அவருக்கே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே தான் சொன்ன பொய்க்காக பெரிதும் வருந்துகிறார். விளையாட்டாகவோ திட்டமிட்டோ சொல்லப்படும் சில பொய்கள் வதந்தியாக பரவி சமூகத்தில் பேரழிவை ஏற்படுத்தியிருக்கும் நிகழ்வுகளை நாம் அன்றாடம் பார்க்கிறோம். எனவே உண்மை உண்மை உண்மையாக நடப்பதிலேயே உங்களுக்கான வெற்றி இருக்கிறது. ஏனெனில் அல்லாஹு தஆலா உண்மையான ஆண்களையும் பெண்களையும் தனது வேதத்தில் புகழ்ந்து பேசுகிறான். மேலும் அவர்களுக்கு சொர்க்கங்களை தருவதாக வாக்குறுதியும் கொடுக்கிறான். அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா. அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா. ஆகிய நிச்சயமாக உண்மையான ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும்.
ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறார். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் கலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்கள் அனைவரையும் நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.